ஆண்டவர் இயேசுவில் அருமையான சகோதர சகோதரிகளே, இயேசுவினுடைய உயிர்ப்பு பெருவிழா காலத்தில் இப்பொழுது நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், பயணித்து கொண்டிருக்கிறோம். இந்த காலத்திற்கு பாஸ்கா காலம் என்று அழைக்கப்படுகிறது. பாஸ்கா என்றால் கடந்து செல்லுதல், தீமையிலிருந்து நன்மைக்கு கடந்து செல்லுதல், பாவத்திலிருந்து புண்ணியத்திற்கு கடந்து செல்லுதல், அடிமைத்தனத்திலிருந்து விடுதலைக்கு கடந்து செல்லுதல், இருளிலிருந்து அருளுக்கு கடந்து செல்லுதல், கடவுள் இல்லாமையிலிருந்து கடவுள் உயிர்த்தெழுந்த கடவுளுக்கு செல்லுதல். இவைகளைத்தான் நினைவு கூர்ந்து இந்த காலத்தில் நாம் அகில உலகெங்கும் கோடான கோடி மக்கள் எல்லா நாடுகளிலும் எல்லா ஊர்களிலும் கொண்டாடி அகமகிழ்ந்து பயணித்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த அருமையான காலத்தில் இந்த வாரத்தில் புனித அந்தோணியாருடைய நவநாளை, ஐந்தாவது வார நவநாளை இப்பொழுது இந்த நாளில் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம், சிறப்பித்து கொண்டிருக்கிறோம். அந்தோணியார் வழியாக ஆண்டவருக்கு மகிமையை சேர்த்து கொண்டிருக்கிறோம். இறை அரசை கட்டி எழுப்பி கொண்டிருக்கிறோம், விடுதலை பெற்று கொண்டிருக்கிறோம், அருள் பெற்று கொண்டிருக்கிறோம், ஆசீர் பெற்று கொண்டிருக்கிறோம், வாழ்வு பெற்று கொண்டிருக்கிறோம், துன்பங்களிலிருந்து துயரங்களிலிருந்து விடுதலை பெற்று கொண்டிருக்கிறோம். இவைகளைத்தான் கொண்டாடி நவநாளாகவும் இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, விவிலியம் என்பது பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு என்ற இரண்டு பகுதியை இணைத்து சொல்லப்படுவதுதான் Bible, Old Testament, New Testament என்று. இந்த நூல் முழுவதுமே இறை வார்த்தை, கடவுளுடைய வார்த்தை, கடவுளுடைய குரல், கடவுளுடைய எண்ணம், கடவுளுடைய சிந்தனை, கடவுளுடைய கருத்து, கடவுளுடைய திட்டம், கடவுளுடைய அருள் என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த விவிலியத்தில் சாதாரண கருத்துக்களும் இருக்கின்றன, நமது மனித அறிவால் புரிந்து கொள்ளக்கூடிய கருத்துக்கள் இருக்கின்றன, எண்ணங்கள் இருக்கின்றன, திட்டங்கள் இருக்கின்றன, சத்தியங்கள் இருக்கின்றன, மறை அறிவு இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் நமது அறிவை தாண்டிய காரியங்களும் நமக்கு இங்கே சொல்லப்படுகிறது.
கடவுளால் சொல்லப்படுகிறது, கடவுளால் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆகவே இந்த நூலை, விவிலியத்தை, இந்த பைபிளை நாம் வெளிப்பாடின் ஒரு அங்கம், கடவுள் வெளிப்படுத்துகின்ற ஒரு பெரிய இறை வார்த்தை, செய்தி, அறிவு, திட்டம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமது புத்திக்கு அப்பாற்பட்ட காரியங்களை எல்லாம் சொல்லுகின்ற அந்த வெளிப்பாடு தான் இந்த விவிலியம். அதன் அடிப்படையில், அதனால தான் ஆங்கிலத்திலே சொல்லுவோம், இது புக் ஆஃப் ரெவலேஷன் என்று சொல்லுவோம். ரெவலேஷன், கடவுள் வெளிப்படுத்துகின்ற ஒரு நூல். அதன் அடிப்படையில் இன்றைக்கு முதல் வாசகத்தில் அன்பார்ந்தவர்களே, திருத்தூதர் பணிகளிலிருந்து வாசிக்க கேட்டோம். இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு பிறகு அன்னை மரி, திருத்தூதர்கள், சீடர்கள், புதிய கிறிஸ்தவர்கள் எல்லாம் தீவிரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், புத்துணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இயேசுவை கண்டார்கள், அவரோடு உண்டார்கள், அவரை பார்த்தார்கள், அவரோடு பேசினார்கள், அவர் சொன்னதை கேட்டார்கள், அவர்கள் அவரை தொட்டு பார்த்தார்கள். இவ்வாறாக கண்ணால் கண்டதை அவர்கள் தீவிரமாக அறிவிக்க ஆரம்பித்தார்கள், நற்செய்தியாக அறிவிக்க ஆரம்பித்தார்கள். அப்படி அறிவிக்க ஆரம்பித்த பொழுது அவர்களிடமிருந்த எல்லா பயங்களும் அச்சங்களும் அவர்களை விட்டு ஓடி போய்விடுகின்றன. அப்போஸ்தலர்களிலிருந்து ஓடி போய்விடுகின்றன, சீடர்களிடமிருந்து ஓடி போய்விடுகின்றன. பிறகு அவர்களுக்கு தைரியம் வந்து விடுகிறது. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த முதல் வாசகத்திலே வாசிக்கப்பட்ட புனித ஸ்தேவான், முடியப்பர் என்று அழைக்கப்படுகின்ற அந்த முதல் மறைசாட்சி, அவர் இன்றைக்கு மிக தீவிரமாகவே இயேசுவை கொன்றவர்களை சாடுகிறார். அவர் மிக சொல்லப்போனால் கடினமான வார்த்தைகளை கூட பயன்படுத்துகிறார். திமிர் பிடித்தவர்களே என்று அழைக்கிறார். இறை வார்த்தையை கேட்க மறுக்கும் செவியும் ஏற்க மறுக்க உள்ளமும் கொண்டவர்களே, உங்களுடைய மூதாதையரைப் போல நீங்களும் தூய ஆவியாரை எப்போதும் எதிர்க்கிறீர்கள். ஆகவேதான் இறை வாக்கினர்களை கொன்றீர்கள், எல்லோரையும் கொன்றீர்கள், ஆண்டவரையே கொன்றீர்கள் என்று சொல்லி மிக கடுமையாக சாடுகிறார். இதை கேட்டவர்கள் சாதாரணவர்கள் அல்ல, அறிவுள்ளவர்கள், படித்தவர்கள், பரிசேயர்கள், யூதர்கள், அறி அறிவாளிகள், மறைவல்லுநர்கள் பல பேர் கோவப்படுகிறார்கள். கோவப்பட்டு இவரை இந்த ஊருக்கு வெளியேயே கொண்டு சென்று இவரை கொல்ல வேண்டும் என்று கல்லால் எரிய திட்டமிடுகிறார்கள். கல்லால் எறிந்து கொல்லுகிறார்கள்.
அப்படி கொல்லுகின்ற பொழுது அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த புனித முடியப்பர், இந்த புனித ஸ்தேஃபான் எப்படி சொல்லி உயிரை விடுகிறார் என்று பாருங்களேன். இன்றைக்கு வாசகத்திலே வாசிக்கப்பட்டது, ஆண்டவரே இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும், ஆண்டவரே இவ் இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதையும், என்னை கொல்லுகின்ற இந்த பாவத்தை கொலை செய்யாதிருப்பாயாக என்ற சட்டத்தை மீறுவதை நீர் பார்க்காதேயும் என்று சொல்லி வேண்டுகிறார். இதுதான் மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட வெளிப்பாடு, கடவுள் தருகின்ற அருள். இதைத்தான் விவிலியம் சொல்லுகிறது, அதைத்தான் இந்த புனிதரும் செய்கிறார். இதைத்தான் ஆண்டவர் அன்றைக்கு கல்வாரி மலையில தனது உயிரை நீத்த பொழுது என்ன சொன்னார்? தந்தையே, இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று சொன்னார். அதைத்தான் இன்றைக்கு ஸ்தேவானும் சொல்லுகிறார். அதுதான் கிறிஸ்தவத்தினுடைய பண்பு, கிறிஸ்தவனுடைய குணமாக இருக்க வேண்டும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதை கடைபிடிக்கத்தான் நாம் அழைக்கப்படுகிறோம். வழக்கமாக நம்ம என்ன செய்வோம்? பல்லுக்கு பல், கண்ணுக்கு கண். நீ இப்படி சொல்லிட்டியா, நீ என்னை அடிச்சிட்டியா, நான் பாரு என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லி நாம் அப்படித்தான் கண்ணோக்குவோம், அப்படித்தான் செயல்படுவோம், அப்படித்தான் ஈடுபடுவோம். ஆனால் விவிலியம் சொல்லித் தருகின்ற, வெளிப்படுத்துகின்ற மாபெரும் செய்தி என்ன? உன் எதிரியையும் மன்னித்துக்கொள், ஏற்றுக்கொள், அவனுக்காக ஜெபி. ஆண்டவரே, இவனை இவர்களை இந்த பாவத்திலிருந்து விடுவித்தருளும், இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று வேண்டுகின்ற இந்த ஸ்தேஃபானை போல நாமும் நமது உள்ளங்களிலே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே மனநிலையை கொண்டிருக்க வேண்டும். இந்த மனநிலைதான் நமக்கு அருள் வருவதற்கு தங்குதடையில்லாத வாய்க்காலாக அமையும். அதை முதலிலே எல்லோரும் கவனிப்போம். இன்றைக்கு பத் எத்தனையோ கோடிக்கணக்கான விண்ணப்பங்களோடு நாம் வந்திருப்போம். இந்த விண்ணப்பங்களை எல்லாம் ஆண்டவரிடம் எடுத்து சொல்லி, அந்தோணியாரிடம் எடுத்து சொல்லி வேண்டுகிற பொழுது நம்முடைய மனநிலை இப்படிப்பட்ட ஒரு மனநிலையை கொண்டிருக்க வேண்டும். அதற்கு வேண்டிய ஒரு தயாரிப்பை இந்த திருப்பலியின் வழியாக, இந்த வாசகத்தின் வழியாக நாம் இப்பொழுது பெற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக முதல் வாசகத்திற்கு பிறகு அருமையான ஒரு திருப்பாடல், திருப்பாடல் முப்பத்தி ஒன்று. இந்த திருப்பாடலில் இந்த திருப்பாடலின் ஆசிரியர் இன்றைக்கு சொல்லுவதை பாருங்களே. ஆண்டவரே, நீரே என் கற்பாறை, நீரே என் கோட்டை, நீரே என் அரண், உமது பெயரின் பொருட்டு எனக்கு வழிகாட்டி என்னை நடத்தியருளும் அப்படின்னு இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் அருமையாக பாடி சொல்லுகிறார். யார் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர்? தாவீது அரசர்.
தாவீது அரசருக்கு கோட்டை இல்லையா? பாறை இல்லையா? பணம் இல்லையா? செல்வாக்கு இல்லையா? படைகள் இல்லையா? அவருக்கு என்ன குறை இருந்தது? ஒரு அரசர் எல்லாவற்றையும் பெற்றிருந்தார். அப்படிப்பட்ட அந்த ஒரு மாபெரும் அரசர் ஜெபிக்கின்ற விதத்தை பாருங்களே. மனிதனை அவர் கர் நம்பவில்லை, மாறாக கடவுளையே நம்புகிறார். கடவுள் மேல் தனது நம்பிக்கையெல்லாம் வைக்கிறார், தனது விசுவாசத்தை எல்லாம் கடவுள் மேலே வைக்கிறார். அதை சொல்லித்தான் இந்த பாடல். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திருப்பாடல் அருமையான திருப்பாடல். ஆகவே உமது கையில் என் உயிரை ஒப்படைக்கிறேன், வாக்கு பிறழாத இறைவனாகி ஆண்டவரே, நீர் என்னை மீட்டருளினீர். நானோ பயனற்ற சிலைகளில் பற்றுடையோரை வெறுத்து ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறேன். உமது பேரன்பில் நான் களி கூறுகிறேன், அக்களிப்பேன் அப்படின்னு சொல்லி பாடுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நமக்கெல்லாம் பாறை யாரு? நமது கோட்டை யார்? நமது அரண் யார்? கடவுள் தானா? அவர் மேல் நமக்குரிய நம்பிக்கை எப்படி இருக்கிறது? நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? ஏனோ தானோ என்று இருக்கிறதா? சந்தர்ப்பவாதத்திற்காக இருக்கிறதா? பயன்பாட்டிற்காக மட்டும் இருக்கிறதா? இல்லை உண்மையான உறவின் அடிப்படையிலே இருக்கிறதா என்ற கேள்வியையும் கேட்டு நாம் இன்றைக்கு சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒரு முறை கடலிலே ஒரு கப்பல் பயணித்து கொண்டிருந்தது. அந்த கப்பல் பயணித்து கொண்டிருந்த பொழுது ஒரு பனிப்பாறையிலே போய் அது மோதி விடுகிறது. மோதி கப்பல் உடைந்து விடுகிறது. உடைந்து விடுகிற பொழுது அங்கே பல பேர் இறந்து போய்விடுகிறார்கள், காயப்பட்டு விடுகிறார்கள். ஒரு சிலர் தப்பிக்க முயலுகிறார்கள். அப்படி தப்பிக்க முயன்றவர்களில் ஒரு இளைஞன் தப்பிக்கிறான், நீந்தி செல்கிறான். நீந்தி சென்று ஒரு பாறையை பார்க்கிறான். அந்த பாறையை போய் இறுக பிடித்து கொள்கிறான். இறுக பிடித்து கொண்டு அவன் அங்கே தொங்கிக் கொண்டு இருக்கிறான். பிறகு மீட்பு படையினர் கேள்விப்படுகிறார்கள், அங்கே வருகிறார்கள். வந்து அந்த இளைஞனை பாதுகாக்கிறார்கள், காப்பாற்றுகிறார்கள். காப்பாற்றி சென்ற பிறகு ஒரு செய்தியாளர் அவரிடம் கேட்கிறார், தம்பி, இவ்வளவு நேரமாக தண்ணியில் மிதந்தீங்களே, ஒரு கல்லை பிடிச்சிக்கிட்டு பாறையை பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு பயமே இல்லையா? உங்களுடைய அனுபவம் என்ன என்று கேட்கிறார். அதற்கு அந்த இளைஞன் சொல்கிறான், ஐயா, நான் முதல்ல அந்த பாறையை போய் பார்த்து பிடித்த பொழுது எனக்கு பயமாக தான் இருந்துச்சு, அச்சமாக தான் இருந்துச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு என்று நம்பிக்கை இழந்து இருந்தேன். ஆனால் அப்பொழுது அந்த பிறகு அந்த பாறையை பார்த்தேன். பாறை மிக அருமையான பாறை, கெட்டியான பாறை, வலுவான பாறை. அந்த பாறை பிடித்து கொண்டிருந்த பொழுது எனக்கு பயமெல்லாம் போய்விட்டு போய்விட்டது. பாறை என்னை காப்பாற்றும் என்று நம்பினேன் என்று சொல்லி புன்னகைத்தானாம். அன்பார்ந்தவர்களே, அந்த பாறை தான் யார்? இயேசு கிறிஸ்து கடவுள்.
நாம் நம்புகின்ற நற்கருணைநாதர், நாம் உறவு கொள்ளுகின்ற புனிதர்கள், நாம் நம்புகின்ற அன்னை மரி, நாம் நம்புகின்ற அந்த ஆண்டவர், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அந்த பாறையை நாம் இறுக பிடித்து கொண்டால், நம்பிக்கையால் விசுவாசத்தால் பற்றி கொண்டால் நமக்கும் கடவுள் அரணும் கோட்டையுமாக மாறுகிறார். நமக்கு எப்பொழுதும் பாதுகாப்பு உண்டு. அப்பொழுது நாமும் தாவீது அரசரை போன்று பாட முடியும். இன்னைக்கு வந்தோம் வந்தோம் ஜெபிச்சோம், ஏதோ நன்றி சொன்னோம், காணிக்கை போட்டோம், ஏதோ போனோம் அப்படின்னு இல்லாமல் அவைகளோடு சேர்ந்து அதை சார்ந்த அந்த சாட்சிய வாழ்வு, ஆண்டவர் கொள்ளுகின்ற உறவின் மேன்மையை நாம் வெளிப்படுத்த வேண்டும். உயிர்ப்பின் காலத்தில் இருக்கிறோம், உயிர்த்த ஆண்டவருடைய சாட்சிகளாக நாம் இவ்வுலகிலே வளர வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் சொல்றார், நீங்கள் என் சாட்சிகள். ஆண்டவர் சொல்றார், நீங்கள் என் சாட்சிகள். கண்ணால் கண்டதை, காதால் கேட்டதை, பார்த்ததை, தொட்டதை நீங்கள் அறிவியுங்கள், பயப்படாமல் அறிவியுங்கள் என்று சொல்லி இன்றைக்கு நம்மையும் கேட்கின்றார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அதை செய்ய நாம் முற்பட வேண்டும். அடுத்து இன்றைக்கு நற்செய்தியில ஆண்டவர் அருமையான ஒரு இறை வார்த்தையை சொல்லுகிறார். வாழ்வு தரும் உணவு நானே, என்னை உண்போருக்கு பசியே இராது, என்னை குடிப்போருக்கு தாகமே இராது, என்னை உண்போர் என்றுமே வாழ்வார் என்று சொல்லுகிறார். அன்பார்ந்தவர்களே, இறை வார்த்தை ஒவ்வொன்றுமே அற்புதமான வார்த்தை, நமக்கு வாழ்வு தரக்கூடிய வார்த்தை, ஞானத்தை தரக்கூடியது, அருளை காட்டக்கூடியது, நம்மளை வழி நடத்தக்கூடியது. அந்த இறை வார்த்தைக்கு என்றைக்கும் என்ன உண்டு? பொருள் உண்டு, அருள் உண்டு. அந்த இறை வார்த்தை நம்மை வாழ வைக்கும். அப்படி அப்போ போதிக்க வந்தவர்களில் ஒருவர் ஒரு காலத்து ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஐரோப்பாவிலிருந்து ஒரு மறைபரப்பாளர் நமது நாட்டிற்கு வருகிறார். அந்த காலத்தில் பிரசுரிப்பது, பிரிண்ட் பண்ணுவதெல்லாம் மிக எளிதல்ல. அவருக்கு இந்த பகுதி மிக பிரியமான பகுதி. நானே வாழ்வு தரும் உணவு, என்னை உண்போர் என்றுமே வாழ்வார் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தை ரொம்ப பிடிக்குமா. அதனால் புதிய ஏற்பாட்டில் இந்த யோவான் நற்செய்தியை மட்டும் அவர் என்ன செய்கிறார்? பிரசுரிக்கிறார், பிரிண்ட் பண்ணுகிறார், பிரிண்ட் பண்ணி மக்களுக்கு கொடுக்கிறார். அப்படி கொடுக்கிற பொழுது கிறிஸ்துவை நம்பாத ஒருவர் அதை பெற்றுக்கொள்கிறார். அதை பெற்றுக்கொண்டு அதை பார்த்த உடனே அவர் அதை கிழித்து சுக்குநூறாக கிழித்து கீழே எறிந்து விடுகிறார். எறிந்துவிட்டு போய்விடுகிறார். பிறகு சிறிது நேரத்திற்கு பிறகு இரண்டு இளைஞர்கள் நடந்து செல்கிறார்கள், வருகிறார்கள். அவர் கால்களிலே இந்த பேப்பர்கள் மிதிபடுகின்றன. அது என்னன்னு பார்த்து ஒரு இளைஞன் எடுக்கிறான், எடுத்து வாசிக்கிறான். அதில் இது இதுதான் இருக்கிறது, வாழ்வு தரும் உணவு நானே என்று எழுதியிருக்கிறது. அந்த அந்த வார்த்தை அவனை ஈர்க்கிறது. அவன் உடனே அவனோடு வந்த மற்ற நண்பரோடு கேட்கிறான், இது எந்த நூல்ரா, யார், அருமையான வார்த்தையாக இருக்க, வாழ்வு தரும் உணவு நானே அப்படின்னு இருக்க, அது எங்கே உள்ளது என்று கேட்கிறான். அவன் சொல்கிறான், இது பைபிள் மாதிரி தெரியுதுப்பா, திருவிவிலியம் போல தெரிகிறது, திருவிவிலிய நூலிலிருந்து இருக்கிறது போல தெரிகிறது என்று சொல்கிறான். பிறகு அந்த இளைஞன் தேடி பிடித்து அந்த நூலை வாங்குகிறான், வாங்கி படிக்கிறான். படித்து படிக்கிற பொழுது அவன் சொல்கிறான், நீ அதை படிக்காத, அதை தொடாத, தொட்டா உனக்கு தீட்டு, நீ தீட்டுப்பட்டு விடுவாய், அதனால் அதை தொடாதேன்னு சொல்கிறான். ஆனால் அவன் என்ன செய்கிறான், அதை வாசிக்க ஆரம்பிக்கிறான். வாசிக்க ஆரம்பித்த பிறகு அவன் சொல்கிறான், இது தீட்டு இல்லைடா, இது அருள்டா, அருள், அருள் தருகிறது, சக்தி தருகிறது, எனக்கு வாழ்வு தருகிறது, எனக்கு உந்துதல் தருகிறது, எனக்கு நம்பிக்கை தருகிறது என்று சொல்லி அவன் கிறிஸ்தவனாக மாறியதாக ஒரு வரலாறு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகள், இறை வார்த்தை நம்மை அழிவுக்கு அழைத்து செல்லாது, வாழத்தான் அழைத்து செல்லும். அதைத்தான் ஆகவேதான் அன்பார்ந்த சகோதர சகோதரிகள் இத்தனை வாசகங்கள், அந்த வாசகத்திற்கு ஒரு விளக்கம், மறையுரை. ஆகவேதான் நாங்கள் தியானித்து ஜெபித்து இறை வார்த்தையை சொல்லுவதற்கு தயாரித்து வந்து உங்களுக்கு சொல்லுகிறோம். நாம் இந்த இறை வார்த்தையை தியானிக்கிற பொழுது இதுதான் நம்மை ஆட்கொள்ள வேண்டும். இறை வார்த்தை நம்மை அழிக்காது, மாறாக வாழ வைக்கும், வாழ்வுக்கு அழைத்து செல்லும் என்று. இந்த உணவு எந்த உணவு? வாழ்வு தரும் உணவு நற்கருணை ஆண்டவர் தான். அந்த நற்கருணை ஆண்டவருடைய கொண்டாட்டத்தில் தான் நாம் இப்பொழுது பங்கெடுத்து கொண்டு இருக்கிறோம். அதனுடைய பாதி பகுதி தான் இறைவார்த்தை வழிபாடு. இந்த இறைவார்த்தை வழிபாட்டை தயாரித்த அந்த நற்கருணை ஆண்டவரை நாம் பெற்றுக்கொள்ள, அவரை ஆராதிக்க, அவரோடு உறவு கொள்ள, அவரோடு சங்கமமாக ஒன்றிணையா ஒன்றிணைய நாம் தயாரித்து கொண்டிருக்கிறோம். அதுதான் இந்த திருப்பலி. அதில் தான் எல்லாம் வருகிறது, எல்லா ஊற்று வருகிறது, எல்லா அருளும் வருகிறது, எல்லா வாய்க்காலும் வரு இங்கிருந்து தான் வருகிறது அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே. ஆகவே இந்த புனித திருப்பலியில பங்கு கொள்ளுகின்ற நாம் புனித அந்தோணியார் வழியாக மன்றாடுகிற பொழுது புனித அந்தோணியார் இதற்கு ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. நற்கருணையும் அவருடைய உறவும் மிக சிறந்த உறவு என்பதை நாம் அறிவோம். நற்கருணையிலே அவர் ஊறி போயிருந்ததினால்தான் ஆண்டவருடைய அருளை குறையின்றி பெற்றார். கடவுளை கண்கூடாக பார்த்தார். குழந்தை வடிவத்திலே கரங்களில் ஏன் அதை பெற்றுக்கொண்டு இவ்வுலகிலே அந்த பெரிய மாட்சிமையை மகிமையை வெளிப்படுத்தினார். அதனால்தான் அவர் கோடிக்கணக்கான புதுமைகளை உயிரோடு இருந்த பொழுதும் இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கிறார். அந்த அவருடைய இணைப்பு, நற்கருணையோடு இணைந்திருந்த அந்த நட்புத்தான், அந்த உறவுத்தான், அந்த அருள்தான் இன்றைக்கும் அவர் வழியாக வாய்க்கால்களாக, பல வாய்க்கால்களாக, கோடிக்கணக்கான வாய்க்கால்களாக நம்ம ஊரில் மட்டுமில்லை, நம்ம நாட்டில் மட்டுமில்லை, உலகெங்கும் பாய்ந்து கொண்டே இருக்கிறது. கடவுள் அவரை பயன்படுத்தி எல்லோரையும் வாழ வைத்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த நல்ல நேரத்தில் ஆண்டவரை போற்றுவோம், புனித அந்தோணியாரை வணங்குவோம். அவரை கண்டு பாவித்து அவரை போன்று நாமும் நற்கருணை ஆண்டவரில உறவு கொண்டு நாம் அவரை பாறையாக, கோட்டையாக, அரணாக வைத்து என்றும் வாழ வாழ்ந்து உயிர்ப்பின் மக்களின் சாட்சி, உயிர்ப்பு ஆண்டவருடைய சாட்சிகளாக உலகில வள வர வேண்டி அதற்கு வேண்டிய வரங்களை எல்லாம் கேட்டு இந்த திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமென்.